நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தீபா ரம்யாவை நம்பி முட்டாள்தனமாக வந்து முடிவெடுக்கிறாங்க. அந்த ஆற்றுக்குள்ளே ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு தீபாவை இந்த ஆற்றுல வந்துட்டு மிதக்க விடணும் அப்படின்ற மாதிரி பரிகாரத்தை சொல்லியிருப்பாங்க அந்த போலீஸ் சாமியார். ஸோ அந்த பரிகாரத்தை வந்து சொல்கிறாங்க. தீபாவும் செய்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தீபா அந்த பரிகாரத்தை செய்ய வராங்க. ஸோ அப்போது இங்கே பாரு, நீ வரும்போதே ஃபோனை வந்துட்டு ஆஃப் பண்ணிடு, வீட்டில் யாருக்கிட்டேயும் சொல்லாத அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து சொல்லிடுறாங்க. ரம்யா பேச்சை கேட்டுக்கிட்டு முட்டாள்தனமாக வந்து அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவங்க அந்த பரிகாரத்தை செய்கிறதுக்காக வராங்க. ஆனால் ரம்யா வந்துட்டு தீபாவை கொலை பண்ணுறதுக்காக தான் இப்படியெல்லாம் அந்த பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவங்க லைஃபாக வந்து மாற்ற போகிறாங்கன்ற விஷயமெல்லாம் இவங்களுக்கு வந்து தெரியாமல் நம்ம ரம்யா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி தீபாவை தன்னோட வலையில் விழ வச்சிட்றாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம தீபாவும் பார்த்திங்கன்னா அத்தைக்காக என்ன வேணால் பண்ணலான்னு சொல்லிட்டு தன்னுடைய உசுரையை வந்து பணையம் வச்சு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்படி ஒரு காரியத்தை. அதுக்கப்புறம் வந்து தீபா அந்த ஆற்றுல இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாக்குமூலத்தையும் கொடுத்துட்றாங்க. நான் இந்த ஆற்றுல இறங்கி அத்தைக்காக வந்து பரிகாரம் பண்ண போகிறேன். இது ஆபத்தான பரிகாரமாக இருந்தாலும் என் அத்தைக்காக இந்த பரிகாரத்தை நான் இப்போ பண்ண போகிறேன். அதனால இந்த பரிகாரத்தில் எனக்கு என்ன நடந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தில் எனக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு யாரும் காரணம் கிடையாது, அதுக்கு பொறுப்பு நான் தான். ஸோ யாரையும் நீங்கள் எதையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பார்த்திங்கன்னா தீபா ஒரு வாக்கு மூலமாகவே கொடுத்துட்றாங்க, வீடியோ வாக்கு மூலமாக. இந்த ஒரு வாக்கு மூலத்தையும் ரம்யா கிட்டேயே ஒப்படைச்சிட்றாங்க தீபா. அதுக்கப்புறம் ஆற்றுக்குள்ளே இறங்கிடுறாங்க. ஒரு பெட்டியில் வச்சு லாக் பண்ணி அவங்கள ஆற்றுக்குள்ளே இறக்கிடுறாங்க. ஸோ ஒரு முனை கவுரை வந்து நம்ம ரம்யாவுடைய கையில் பிடிக்க சொல்லி கொடுத்துட்றாங்க. இந்த கயிறை பிடிச்சிக்கோ ரம்யா, இதுதான் என்னோடய உயிர். ஸோ இதை விட்டுட்டேன்னா கண்டிப்பாக நான் இனிமேல் இந்த ஆற்றுலேருந்து மீண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. என் உசுறு உன் கையில் தான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் போ போ, உன் உசுரை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரம்யா அந்த இடத்துல மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஒரு பக்கம் வீட்டில் வந்து தீபாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. மீனாட்சி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் ஒரு கனவு கண்டேன், அதை நான் தீபா கிட்டேயும் சொன்னேன், பட் அவள் கேட்கவே இல்லை. இப்போ அவள் எங்கே போனா வந்தா அப்படின்றது எனக்கு தெரியலை. ஆனால் அவளுக்கு ஏதோ ஒரு ஆபத்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கார்த்திக்கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ கார்த்திக் இனிமேல் எப்படி வந்து தீபாவை காப்பாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சின்ன அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி.